குரோம்பேட்டையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக வேலை தமிழருக்கே என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் அருகே பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் தமிழக அரசின் வேலை தமிழருக்கே என்ற தலைப்பில் மாபெரும் தெருமுனை கூட்டம் நடைபெற்றதும். கூட்டத்திற்கு பல்லாவரம் தொகுதி செயலாளர் சுரேஷ், பொழிச்சலூர் கோபிநாத், அஸ்தினாபுரம் கார்த்திக் ஆகியோர் தலைமை தாங்கினர். தமிழக வாழ்வுரிமை கட்சி பல்லாவரம் தொகுதி நிர்வாகிகள் சேகர், சாய் சுரேஷ், கோபால், ஆட்டோ குணாளன், ஏழுமலை ஆகியோர் தெருமுனை கூட்டத்திற்கு க முன்னிலையில் வகித்தனர். தெருமுனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இ. ரா. Mahendran, R. T. S. Suresh, வழக்கறிஞர் செல்லா, குன்றத்தூர் ஞானம், அப்துல் ஷபீக், மணி, மண்ணிவாக்கம் சீனிவாசன், திருக்கச்சூர் அழகு, மறைமலைநகர் கமல், தாம்பரம் பிரேம் பொன்ராஜா, ஆலந்தூர் ராயப்பன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் பல்வேறு தொகுதியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.